ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பத்து டிப்பு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற ஹார்லிக்ஸ் பாட்டில் மூடி, பூஸ்ட் பாட்டில் மூடி, அந்த மாதிரி எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலோட மேல் பாகத்தை மட்டும் இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே கார்னரில் இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஓட்டை மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம உள்ளே வச்சு ஒட்ட போகிறோம். இதை வச்சு சூப்பரான ஒரு கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி பெஃபி பாண்டு வந்து போட்டு ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெஃபி குயிக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹோல் போட்டோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் வந்து கட் பண்ணிவிட்டு நான் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வெளியில் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு முடிச்சு வந்து போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தான் இது. பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பெஃபி பாண்டு போட்டு இதை வந்து ஒட்டிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மூடி தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, உங்ககிட்ட எந்த மூடி இருந்தாலும் இந்த மாதிரி பாட்டிலோட அந்த மேல் பாகம் வந்து கட் பண்ணி நம்ம உள்ளே வச்சு ஒட்டும்போது உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகுற மாதிரி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி உள்ளே வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட சிங்கில் வந்து அந்த பைப்பில் வந்து மாட்டி விட போகிறோம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வந்து வெளியில் வரவே வராது. எவ்வளோதான் நம்ம பாத்திரம்லாம் கழுவுனா கூட நம்மளோட நைட்டி வந்து சுத்தமாக நனையவே நனையாது. ஏன்னா தண்ணி வந்து பைப்பு பக்கத்துலேயே வந்து வந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கார்னரில் வந்து தண்ணி வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ ரொம்பவே வந்து ஈஸியாக நம்ம வந்து பாத்திரம் வாஷ் பண்ணிடலாம். தண்ணி வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் உங்களுக்கு செதறவும் செதறாது. ஸோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. செலவே இல்லாமல் நம்ம கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்துடலாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணின கோகனட் பாட்டில் ரீயூஸ் ஐடியா வந்து பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சுகிர்தா சிஸ்டர் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி விம் பாட்டில் கூட க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆயில் போட்டு வைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன் சிஸ்டர் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஐடியாவும் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதனால அவங்களோட ஐடியா தான் இது. நான் அது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி சிட்ரஸ் ப்ளஸோட லிக்விட் பாட்டில் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இந்த ஸ்டிக்கர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோப்பு தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வினிகர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த லிக்விடோட ஸ்மெல் வந்து இருக்காது. நல்லா காய விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஆம்லெட்டுக்கு, அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆயில் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலும் வந்து ரொம்ப குறைவாக தான் வரும். ஸோ நம்ம வந்து ஆயில் வந்து போடும்போது அதிகமாக போட்டுருவோம் அப்படிங்கிற பயம் இருக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து தூக்கி போடுற இந்த பாட்டிலை வந்து இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஐடியாவாக இருந்துச்சு. அதனால நம்மளோட வியூவர்ஸும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த டிப்பு வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. அடுத்து தேர்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நம்ம எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இந்த மாதிரி பாக்ஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி, அதாவது மூடி போட்ட மாதிரி பாக்ஸு, நான் ஃபஸ்ட்டு காட்டினது வந்து மூடி அதிலே அட்டாச் ஆகி வரும். ஸோ அந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கூட இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக கேக்கு, ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து கடையில் வாங்குவோம் இல்லையா, ஸோ அந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அந்த பாக்ஸை வந்து நான் இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்லாம் வந்து கட் பண்ணுவோம் இல்லையா, சாப்பிங் போர்டு, அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேங்க. நல்லா உள்ளே தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து காய்கறி சரி, வெங்காயம், தக்காளி எது நம்ம கட் பண்ணாலும் அதோட வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் கவுண்டர் டாப்பில் வந்து செதற விடாமல் இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு வந்து கவுண்டர் டாப் வந்து அழுக்கு ஆயிரும், இல்லை குப்பை மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற கவலையும் தேவையில்ல. இந்த மாதிரி எடுத்துட்டு அதை அப்படியே பாக்ஸை மூடிட்டு நம்ம வந்து டஸ்ட்பினில் வந்து கொட்டிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் நிறைய வந்து நகைக்கடையில் வாங்குகிற குட்டி குட்டி இந்த மாதிரி பர்ஸுங்க நம்ம நிறைய வச்சுருப்போம். இதை என்ன பண்ணுறதுன்னே, எதுக்கு யூஸ் பண்ணுறதுனே தெரியாமல் சும்மா வந்து அதில் காசு மட்டும் போட்டு நம்ம பீரோவில் வச்சுருப்போம் இல்லையா. ஸோ இதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு ரெண்டு ஐடியாஸ் மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி பெஃபி பாண்டு போட்டு நான் இதை வந்து ஒட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம எங்கே ஒட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து நம்ம ஸ்லாப் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நான் வந்து ஒட்ட போகிறேன். இதுவும் வந்து எங்கே ஒட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரோவில் வந்து ஒட்ட போகிறேன். நான் ஒட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. கிச்சனில் வந்து இந்த ஸ்லாப்பில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பர்ஸ் நான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து கிச்சனில் எப்போவுமே நம்ம வீடுகளில் கிச்சனில் வந்து நம்ம பைசா வைக்கிற பழக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். நம்ம அவசரத்துக்கு நம்ம எங்கே வச்சோம் அப்படின்னு தெரியாமல் நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பால்லாம் வாங்கிட்டு அதோட சில்லறையெல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம வைப்போம். ஸோ அது வந்து அவசரத்துக்கு தேடும்போது கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி அந்த பர்ஸை நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம அவசரத்துக்கு காசு தேடும்போது முன்னாடியே வந்து இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சில்லறை காசும் வந்து இந்த மாதிரி குட்டி பர்ஸில் வந்து போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த டிப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தேவைப்படும் போது எடுத்துகிட்டு நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ நம்ம கிச்சனில் நம்ம தானே இருப்போம். ஸோ எந்த பயமும் இல்லாமல் இதில் வந்து நம்ம பைசா போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீரோவில் சைடில் வந்து கதவுல வந்து பார்த்திங்கன்னா நான் இதை வந்து வச்சுருக்கேன். இதுலையும் நம்ம வந்து அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு இதில் வந்து பைசா போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம வீடுகளில் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற கிளிப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லேடு, அதுக்கப்புறம் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து ஸ்கூல் போகிற கேர்ள்ஸ் இருக்கிற வீடுகளில் பார்த்திங்கன்னா அந்த குஷி கிளிப்பெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க குழந்தைங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எங்கே வச்சோன்னே தெரியாமல் அவசரத்துக்கு காலையில் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது தான் நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். ஸோ அது ஒரு டென்ஷனாகவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாத மாஸ்காக இருந்தாலும் சரி, யூஸ் பண்ணிவிட்டு வேணான்னு தூக்கி போடுற மாஸ்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற கிளிப்பெல்லாம் வந்து அதில் இன்சர்ட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவசரத்துக்கு நம்ம வெளியே போகும்போது நம்ம தேட வேண்டிய அவசியமே இல்லை. குழந்தைங்களும் வந்து காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது ஃப்ரீயாக வந்து கிளம்ப முடியும். இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் வந்து மாட்டி வச்சிட்டிங்கன்னா அங்கே இங்கே நம்ம வந்து போட்டு வைக்கிற மாதிரி இருக்காது. ஸோ ஒரே இடத்துல நீட்டாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவசரத்துக்கு நம்ம கிளம்பும்போது அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மாஸ்கில் நம்ம எவ்வளோ கிளிப்பு வந்து போட்டுட்டோம். ஸோ இதை வந்து ஹாலில் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்துலலாம் நீங்கள் அந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன் என்ன அப்படின்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம வீடுகளில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய இந்த குட்டி குட்டி ஊறுகாய் பாட்டெல்லாம் நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக பெருங்காய டப்பா கூட யூஸ் பண்ணுவாங்க. அது பெருங்காய டப்பாவில் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் தான் அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த மாவை வந்து போட முடியும். இது வந்து நம்ம இப்போ மாவு போடுறதுக்காக தான் நம்ம இதை வந்து பண்ணுறோம். ஸோ இந்த ஊறுகாய் பாட்டில் வந்து கொஞ்சம் பெரிய டப்பாவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இதில் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் மாவு பிடிக்கும். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற ஃபோர்க்கு சூடு பண்ணிவிட்டு அப்படி போட்டுக்கோங்க. மாவை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் எயிட் என்னன்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம சாப்பிங் போர்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது அது ஒரு மாதிரி சறுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பேலன்ஸ் ஒரு கிரிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ரப்பர் பேண்டு வந்து எடுத்துக்கோங்க. ரப்பர் பேண்ட் எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த சாப்பிங் போர்டில் வந்து ரெண்டு பக்கமும் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுனால சூப்பரான ஒரு கிரிப்பு கிடைக்கும். ஸோ அது வந்து சறுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் நைன் என்ன அப்படின்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து பூத்துட்ருக்கு. ஸோ இந்த ரோஸை வந்து நான் எப்படி வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேங்கிறத தான் காட்டுறேன். ஆல்ரெடி இந்த வெத்தலை செடி பற்றி நம்மளோட சேனல்லேயே நான் வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து அமேசானில் வந்து வாங்கினது. ஸோ ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு செடி. நான் ஏன் இந்த பூவை வந்து எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் மாடியில் வந்து குரங்கு தொல்லை ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ அந்த குரங்கு வந்து பூ ஃபுல்லாகவே பிச்சு சாப்பிட்டுட்டு போயிடுது, ஒரு மொட்டு கூட விட மாட்டேனுது. அதனால் பூத்த உடனே நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். ஸோ எனக்கு வந்து ஒன் வீக் வரைக்குமே இந்த ரோஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு காம்போட கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பூவையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரோஸ் மட்டும் நான் வந்து தலையில் வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த ரோஸ் வந்து இன்னும் ரெண்டு நாளுக்கு வந்து விரிகிற மாதிரி இருக்குது, சின்ன ரோஸு. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன டம்ளரில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை எடுத்து அப்படியே மேலே ஒரு கவர் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் வீக் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டென் என்ன அப்படின்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி பூண்டு உரிக்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு டிப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், எவ்வளோ ஈஸியாக நம்ம பூண்டு உரிக்கலாம் அப்படின்ட்டு. இதுவும் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க தான் சொல்லியிருந்தாங்க. பூ பூண்டை வந்து இந்த மாதிரி அதோட பின்பக்கத்தில் வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக தோல் வந்து அது ரிமூவ் ஆகி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட கமெண்ட் வந்து நான் தேடினேன், எனக்கு கிடைக்கல. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கம் கட் பண்ணி அழகாக அந்த பூண்டை நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண பத்து டிப்புமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்னொரு டிப்ஸ் வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.